நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 7-8 நாளாக வீடியோ போடலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சொந்த வேலையின் காரணமாக ஊருக்கு போயிட்டேன். அதனால் வீடியோ போட முடியல. காட்டில் கொஞ்சம் வேலை. ஸோ அங்கேருந்து வீடியோ அப்லோடு பண்ணால் கண்டிப்பாக அது அப்லோடு பண்ண முடியாது. ஏன்னா அங்கே டவர் இல்லாத ஏரியா, அதனால் பண்ண முடியல. அதே போல் நமது உறுப்பினர்கள் எதிர்பார்ப்பது போல் myv3ads ஒரு முக்கியமான அப்டேட் எதுவும் வரல. ஆல்ரெடி இருக்கிற தகவலே தான் முன்ன பின்ன மாற்றி மாற்றி நிறைய நமது நண்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அதை ஏன் மீண்டும் மீண்டும் திருப்பி சொல்லணும் அப்படின்றதுனால சொல்லலை. அதுதான் காரணம், வேறு எந்த காரணமும் கிடையாது. அடுத்ததாக இன்று ஒரு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்னும் மேடையில் வந்து நடிக்க தெரியாத ஒரு கதாபாத்திரம் அப்படின்னா அது அம்மாவை தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. அதே போல் மகள்களுக்கு அப்பா பார்த்திங்கன்னா ஒரு அரிய பொக்கிஷம். புரிந்த மகள்களுக்கு, புரியாத மகள்களுக்கு அப்பா எப்பயுமே ஒரு புரியாத புதிராக தான் இருப்பார். பணத்தை செலவு செய்யும்னு நம்ம எல்லாருமே யோசனை பண்ணணும். பெருமைக்காக செலவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வறுமையில் மனக்கவலை அடைஞ்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான குணம் என்னென்னா, தன்னை விட பிறருக்கு அதிக துன்பம் வந்துச்சு அப்படின்னா அதை பார்த்து ரசிப்பாங்க. தன்னை விட பிறருக்கு அதிகமாக புகழோ இன்பமோ வந்துச்சு அப்படின்னா பொறாமையில் அதை பார்த்து துடிப்பாங்க. சொந்தங்கள் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து நல்வரவு என்று சொல்லி அழைப்பார்கள். ரெண்டாவது நல்ல வேளை வரவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வராததை நினச்சி சந்தோஷப்படுவாங்க. அடுத்து திருமணமான தனது தாய் தந்தையை பிரியும் ஒவ்வொரு பெண்ணின் விருப்பமும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய கணவன் வந்து தனக்கு தாயும் தந்தையுமா இருக்கணும் அப்படின்றத நினைப்பாங்க. மகளினுடைய முதல் கதாநாயகன் யார், முதல் வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பா. அவர் எந்த கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகள் எழுதும் திரைக்கதையில் தான் உள்ளது அப்படின்ற எத்தனை பேர் அறிகிறோம் அப்படின்றது தெரியல. இந்த உலகத்தில் யாருமே நீங்கள் நம்பக்கூடாது. ஏன்னா நம்மிடம் ஒன்று பேசிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் ஒன்று பேசும் மாய மனிதர்கள் நிறைந்த உலகம் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவரும் அவர்களை அவர்களே செதுக்கிக் கொள்ள கொடுக்கப்பட்ட உளியில்தான் குழந்தைகள். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எவ்வளோ சண்டை இருந்தாலும் குழந்தை அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை அங்கே சுமூகமாக முடிஞ்சிடும். தன் மகளை வந்து மகாராணி போல வளர்க்கும் அப்பாக்களுக்கு தெரிவதில்லை, தன் மனைவியும் இன்னொரு தந்தையினுடைய மகாராணி அப்படின்னு சொல்லிட்டு இதை நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையே வராது. வெளிநாட்டுக்கு போகிற வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை கிடைச்சவங்களுக்கு ஏக்கத்துடன் இருப்பாங்க, எப்படா சொந்த ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேலை கிடைக்காதவங்க மோகத்துடன் இருப்பாங்க, வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுக்கு போனவங்களும் கேட்டு பாருங்கள் அங்கே என்ன சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் திருமணம், பிள்ளை பிறப்பு, இது ரெண்டும் தான் வந்து நம்மளை வந்து காசு பணம் இதெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கில் ஓட வைக்கும். இது ரெண்டும் இல்லாத நபர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமாக தான் இருக்கும். ஸோ இன்று ஒரு தகவல் இதுதான். நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு போர் அடிக்கலாம். பிடிச்சவங்க கேளுங்க, பிடிக்காதவங்க விட்டுருங்க. அடுத்ததாக myv3ads என்னப்பா ஏதாச்சும் தகவல் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிறைய தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா தெரியல. ஏன்னா எம்டி வந்து சொன்னதானே இப்போதைய சூழலில் நம்ம நம்பக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். சில நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து தகவல் மட்டும்தான், இது உண்மையா உண்மை இல்லையா யார் சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் யாரும் ஆராய்ச்சியெல்லாம் செய்ய வேண்டாம். கம்பெனி கண்டிப்பாக ஓப்பன் ஆகும், ஜனவரி பிப்ரவரி ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டே எடுக்காத நபர்களுக்கு முதல்ல பேமெண்ட் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் ஒரு தகவல். ஒரு 2 லட்சம் 3 லட்சம் எடுத்தவங்களுக்கு அடுத்தபடியாக பேமெண்ட் போடுவாங்க. அதுக்கு மேலே பேமெண்ட்டு எடுத்தவங்களுக்கு அதுக்கு பின்னாடி 3 தவணையாக பேமெண்ட் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த சிஎம் மெம்பர் அப்டேட் பண்ணுறவங்களுக்கு கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் கலந்து கொடுப்பாங்க. ஏற்கனவே கொடுத்த மாதிரி அந்த டேப்லெட் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. கம்பெனியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 89 90 வகையான பொருட்கள் இருக்குது. ஸோ அத்தனையுமே கலந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. சீலிங் அமௌண்ட்டு இருக்குது இல்லையா, 1800 ரூபா. ஸோ அந்த அமௌண்ட்டு எல்லாமே கம்மி பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே இப்போ நிறைய நபர்கள்லாம் ஆள் சேர்த்து விட்டுருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு எப்படி ஆள் சேர்த்தது மூலிமா இன்கம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி மாதம் ஒரு முறை வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க ஸ்டோரில் போய் பர்ச்சேஸ் பண்ணணும். அதில் வரக்கூடிய அந்த கமிஷன் தொகை தான் வந்து அப்ளைனருக்கு கமிஷனாக வருமானமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஆட்கள் இணைத்து விட்டால் அந்த சீலிங் அமௌண்ட்டு அதிகமாகும் அப்படின்றதெல்லாம் இனி வரும் காலங்களில் இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான தகவல் தான் கிடைச்சிருக்குது. இது எல்லாமே தகவல் தான். எம்டி சொன்னாரா அல்லது டைரக்டர் சொன்னாரா அப்படின்றது நமக்கு தெரிய வரல. சில நண்பர்கள் இந்த மாதிரி நடந்திருக்குது, அதுக்குண்டான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த டைரக்டர்களுக்கு பெயில் கிடைப்பதற்குண்டான வேலைகளை நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. எம்டி அவர்கள் வெளியில் இருந்து உறுப்பினர்கள் பேசக்கூடிய அத்தனை செய்திகளையும் வார்த்தைகளையும் கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கம்பெனியை மீண்டும் நடத்தணும் அப்படின்றதுக்கு உண்டான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல். அதனால் எப்பவும் போல் உங்கள் வேலையை ரெகுலராக செஞ்சுக்கிட்டு myv3adsல் என்ன சொல்ல வராங்க அதனுடைய சொந்த யூடியூப் சேனலில் அல்லது welcome வீடியோவில் இந்த அப்ளிகேஷன்லாம் ரெடி பண்ணி எம்டி வந்து சொல்கிற வரைக்கும் கம்பெனி வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தால் போதுமானது. இதையும் தாண்டி என்னுடைய நண்பர் வந்து பார்த்திங்கன்னா அவர் யாரோ ஒரு நபர் மூலிமா ஜாயின் பண்ணியிருக்காரு myv3adsல். ஸோ அவருமே நான் போய் myv3adsஐ பற்றி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். நான் சொன்னால் அது உங்களுடைய விருப்பம். கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே பணம் நம்மளுக்கு உடனே வரப்போகிறது கிடையாது. கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலையும் உடனே இப்போ வரப்போகிறது கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு காலம் பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் கேஸ் கொடுத்துட்டா உடனே பணம் வந்துடாது. அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அதுக்கு உண்டான வேலையை நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் தான் நமக்கு கிடைக்குது. அதனால் எம்டி அவர்கள் சீக்கிரமாக வந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தா நல்லாயிருக்கும். அவரால் கொடுக்க முடியாத சூழல் அப்படின்றதுனால தான் கொடுக்காம இருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை பேர் இத்தனை லட்சம் நபர்களினுடைய வாழ்வாதாரம் ஒரு மிகவும் கேள்விக்குறியான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அவரும் பதில் சொல்லாமல் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. ஏன்னா நம்மளிருந்து ஒரு நிறுவனத்தினுடைய எம்டியாக போனவர் தான் அவர். ஸோ அவங்க நம்மளுடைய கஷ்டங்களை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உறுப்பினர்கள் சார்பாக நம்ம எல்லாமே நிறுவனத்துக்காக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னென்னா, நிறுவனத்தை மீண்டும் நீங்கள் நடத்தணும், உறுப்பினர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பலன்களை மீண்டும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது எல்லா நபர்களுடைய சார்பாகவும் ஒரு கோரிக்கை வைக்கலாம். நல்லதே நடக்கும், காத்திருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.